மைதா மாவு போட்டோம். ஒன்றுக்கு என்ன ரெண்டு ஸ்பூனாக போட்டுருவோம். இன்னைக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டாச்சு. ஒரு கலக்கி கலக்கியாச்சு.
நுர வந்தாச்சு.
பார்ப்போம். காசு பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம், பார்த்து காசு பண்ணணும். போட்டு பக்கத்துலேயே விழுந்துருச்சு, பரவாயில்ல.
மீன் அதில் போகுது தெரியுது.
ஆமாம், வீடியோ கேப்சர் ஆனால் நீங்கள்
ஆ சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு தெரியுமான்னு தெரியல இதில்.
என்னமோ தெரில. இருக்கு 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 நமக்கு பார்க்க தெரியாது.
ஆ
உள்ளே பார்த்தீங்கன்னா சக்ஸஸாக ஒரு மீன் கிடச்சிருச்சு.
தண்ணி போனதுக்கப்புறம் தெரியும் பாருங்க.
பாருங்க எவ்வளோ துளுது
நல்ல டெக்னிக்கு.
பார்த்துக்கிறேங்க. இந்த மெத்தட்லேயும் மீன் பிடிக்க முடியும். யாருமே இந்த அளவுக்கு போட்டதில்லை. நிறைய பேர் போட்டிருக்காங்க. சென்னை காசிமேட்டில் இந்த ஏரியாவில் போட்டதில்லை. நம்ம போட்டிருக்கோம் பாருங்க.
நம்ம தான் ஃபஸ்ட் டைம்.